ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பொங்கலுக்கு வந்து எல்லாருக்கும் 3000 3000 ரூபாய் கொடுத்தாங்க. அதனால வாங்கின்னு வந்து சரி ஜாலியாக இருக்கலான்னு ஒரு வீடியோ போடலாங்க. பாருங்க, எல்லாம் இங்கே காத்தோட்டமாக உட்காந்துட்டு இருக்கிறோம். பாருங்கள், அதுவும் ரோட்டு ஓரத்தில். எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா கறி செஞ்சு உக்காந்துட்டோம். ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்.
ஹாய். ஓ ஓகே. வா வா சுரேஷா, வா வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீஃப் வாங்கிட்டு வந்தோம். அது சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். செம்ம சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கார ஜாரமாக இருக்குது நல்லா. அது நீங்கள் சண்டேன்றதுனால பீஃப் சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்துங்க, வலுவுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து, ஆரோக்கியம், நல்லா ரத்தம் ஊறும். நீங்களும் சாப்பிடுங்க சண்டேல. ஆனால் இது மாதிரி சாப்பீஸ் சாப்பிடாதீங்க, வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு அர்ஜென்ட்ன்றதுனால அப்படியே வாங்கி சாப்பிட்றோம். எண்ணெய் கொலஸ்ட்ரால் எல்லாம் ஒரு இது சாப்பிட்டீங்கன்னா, அதனால வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
யாரு சொல்றா? கூப்பிடு.
செம்ம சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து லைன் பீஸ்ன்னு அதை காமிக்கிறோம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது எச்சி ஊறுதா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்போ சாப்பிடல, அப்புறமா வச்சு சாப்பிட்றோம். நீங்களும் இது மாதிரி காசு, அந்த 3000 காசு வாங்கி என்ன பண்ணீங்க? என்ஜாய் பண்ணீங்களா? அது ஒரு 500 ரூபாய் எடுத்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், மற்றது வீட்டுக்கு கொடுத்துருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம ஊர் வில்லேஜ் தான் நம்ம ஊர்.
ஆமா.
இதில் உக்காந்து சரி ஒரு 1 hour relaxation. Okay friends, okay friends, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மறுபடியும் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் உற்சாகமா. Okay friends, bye.